சில இடங்கள்ல முன்னாடி நிக்கணும், சில இடங்கள்ல பின்னாடி நிக்கணும். மகாபாரத போர் முடிந்தது. மகாபாரத போர் முடிந்த உடனே அர்ஜுனனுக்கு அந்த போரை தான் தான் வென்று எடுத்தேன் என்று ரொம்ப மகத்தான ஒரு பெருமை இருந்தது. நியாயம் தானே? எத்தனை பெரிய வெற்றி! கண்ணன் வந்து அர்ஜுனன் கேட்கிறாராம், அர்ஜுனா, என்னுடைய யாதவ குலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பாவம் வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு, இப்ப அவங்கள திரும்பி போகணும், போற வழியில திருடர் பயம் இருக்கிறது, நீ அவங்கள போய் பத்திரமா கொண்டு விட்டுட்டு வந்துடுறியா என்று கண்ணன் கேட்கிறான். அர்ஜுனன் சொல்றான், இந்த வேலைக்கெல்லாம் நான் தான் போகணுமா? நான் மகாபாரத போரையே ஜெயித்தவன் அல்லவா? சாதாரண திருடர்களை ஜெயிக்கிறதுக்கு என்னதான் நீங்க அனுப்பணுமா என்று அர்ஜுனன் கேட்கிறான். கண்ணன் வந்து, நீ கொஞ்சம் போனா எனக்கு தைரியமா இருக்கும்பா, சரி சரி போறேன்னு போறான். அங்கே திருடர்கள் வருகிறார்கள். அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்தான், வில்லை அடித்தான். ஒரு வில்லு கூட திருடர்கள் மேல போய் விழல. மகாபாரத போரை ஜெயித்த கை அந்த கை. ஆனால் ஒரு வில் கூட, ஒரு அம்பு கூட நினைத்தபடி திருடர்கள் மீது போய் விழவில்லை. அப்ப கண்ணன் வந்தான். கண்ணனே வந்து திருடர்களை விரட்டி அனுப்பினான். அர்ஜுனன் கேட்டான், கண்ணா என்ன ஆயிற்று என்னுடைய கைக்கு? இது மகாபாரத போரை ஜெயித்த கை, ஆனால் என்னுடைய ஒரு அம்பு கூட இலக்கை தொடவில்லையே, எனக்கு என்ன ஆயிற்று? என் திறமைக்கு என்ன ஆயிற்று? கண்ணன் சொன்னான், உன்னுடைய திறமை என்பது உன்னிலிருந்து வருவது அல்ல, அது உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய நேரம் முடிந்த உடனே அந்த திறமை அதற்கு பிறகு பயன்படாது. அர்ஜுனா, நீ ஒரு கருவி மாத்திரமே என்று தெரிந்து கொள் என்று கண்ணன் சொன்னதாக ஒரு மகாபாரத கதை இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும், ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும். ஏன்னா அவரு சார் கேட்கிறாரு, இன்றைக்கு நாடகம் நடக்கிறது, நாடகத்தை ஒட்டி ஒரு தலைப்பு கொடுங்கன்னா. எனக்கும் நாடகத்துக்கு ஒரு சம்பந்தமும் கிடையாது. என்னோட ஸ்கூல் ஆனுவல் டேலயே என்னை எதுக்குமே சேர்த்துக்கிட்டது கிடையாது. நிறைய நாடகம்லாம் போடுவாங்க, ஏகப்பட்ட நாடகம் இருக்கும். அந்த டீச்சர்ஸ் வந்து என்னை செலக்ட் பண்ணதே கிடையாது. ஓகே, நகரு நகரு, அடுத்து அடுத்து அடுத்து. நானும் ஒரு 2-3 வருஷம் ரொம்ப ஏங்கி பார்த்துட்டு கடைசியில் ஒரு டீச்சர் என்ன ஒரு டிராமால சேர்த்துக்கிட்டாங்க. அவ்வளவுதான். வீட்டுக்கு போய் அம்மாட்ட லிஸ்ட், இந்த டிராமாவில் சேர்ந்து கொள்வதற்கு என்னென்ன வேண்டும், பட்டு பாவாடை, சட்டை, சௌரி முடி, குஞ்சலம், ஜடை பில்லை, அப்புறம் வளையல், வளையலுக்கு கலர் வேற, சிவப்பு பச்சை, இந்த 2 கலர் தான். உடனே பாவம் எங்க அம்மா சென்னையில முடியாம கிளம்பி போய் எல்லாத்தையும் வாங்கி வளையல் வாங்கும்போது சிவப்பு பச்சைக்கு பதிலாக சிவப்பு நீலத்தை வாங்கிட்டாங்க. வீட்டுக்கு வந்தா நம்ம சும்மா இருப்போம், நீலம் யார் வாங்க சொன்னது ஒண்ணு.
நான் சொன்னேன், பச்சை தானே சொன்னேன். என்ன டிராமாலேருந்து எடுக்கிறதுக்கு நீ இப்போ முயற்சி பண்ற நீ. எங்க அம்மா திரும்ப பாவம் போய் இப்போ மாதிரியா எல்லாத்தையும் ஆர்டர் பண்றதுக்கு. இப்போ எங்க பக்கத்து வீட்டிலங்க 2 பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க? 2 பேர் இருக்காங்க. 3 ஸ்விக்கி ஆர்டர் வந்தது. இங்க ஸ்விக்கி இருக்குதானே உங்களுக்கு? இருக்கு. 3 ஸ்விக்கி ஆர்டர் வந்தது. எனக்கு சில சமயம் நமக்கு இந்த கேள்வியை கேட்காம இருக்க முடியாது. கேள்வி கேட்ட பழகிட்டோம் பட்டிமன்றத்துல. கேள்வி கேட்காம இருக்க. 2 பேரு 2 சாப்பாடு ஆர்டர் பண்ணா கூட 2 ஆர்டர் தானே வந்திருக்கணும். ஸ்விக்கில இருந்து 3 ஆர்டர் எப்படி வந்து கேட்கவே கேட்டேன் அந்த அம்மாட்ட, ஏமா 2 பேர் தான் இருக்கீங்க, 3 ஆர்டர் பண்ணிருக்கீங்க. எலி தொல்லை இருக்கு, எலி பொரியில வைக்கிற மசால் வடையை ஸ்விக்கில இருந்து ஆர்டர் பண்ணனு. இப்ப எல்லாமே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அவன் எவனோ ஒருத்தன் வந்து பெல் அடிக்கிறான், 800 ரூபான்றான். யாருடா வாங்கினது கேட்டு பாருங்க. அங்க இருந்து நான் தான் கொடுத்து அனுப்புங்க, என்னன்னு தெரியாது. அப்பெல்லாம் அந்த வசதிகள் கிடையாது. எங்க அம்மா திரும்ப ஒரு தடவை கிளம்பி போய் பஸ்ஸை பிடிச்சு வளையல் கலரை மாத்தி அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது. என்ன நாள்? Annual day. உடனே எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க அத்தை, எங்க அக்காக்கள் அவங்க வர முடியுமா? பக்கத்து வீட்டு ஆயா, எதிர் வீட்டுல வளர்க்குற நாய், தெருவே கிளம்பி யாரு என்னை பார்க்க. ஒவ்வொரு டிராமாவா போகுது, ஒவ்வொன்னா முடியுது. நான் வரவே இல்லை. எங்க அம்மா எல்லாருக்கும் வந்துருவா, அடுத்தது அடுத்தது அவதான், அடுத்தது அவதான். கடைசியில நல்ல வேளை ராமாயண நாடகம் வந்தது. ராமாயண நாடகம் வந்து அதுவும் போயிட்டே இருக்கு. எல்லாரும் வந்தாச்சு, லக்ஷ்மணன் வந்தாச்சு, பரதம் வந்தாச்சு, சத்ருகன் வந்தாச்சு, கைகேயி வந்தாச்சு, சூர்பனக வந்தாச்சு, ராவணன் வந்தாச்சு. நான் இன்னும் வரல. எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எப்பத்தான் வருவா, இதோ வந்துருவா, இதோ வந்துருவா. கடைசியில வந்துட்டேன்னு வைங்க. எப்ப ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்போது சாமரம் யார் போடுறது? முக்கியமான வேலை இல்லையா அது? சாமரம் போடுறது நான் தான். இதுக்குத்தான் கலர் ஸ்பெசிபிகேஷன் வளையலுக்கு. சாமரம் போடுறதுக்கு என்ன கலரா இருந்தா என்ன? ஆனா என்ன மகிழ்ச்சி தெரியுமாங்க, அந்த சின்ன வயசு தானே, மேடையில ஏறி நின்றதே ஒரு மகிழ்ச்சி. மேடை என்பது அப்படி மகிழ்ச்சியை தருகிறது. இப்ப ஒரு வயதுக்கு பிறகுதான் நமக்கு அவ மட்டும் சீத்தையா, நான் மட்டும் சாமரமா, இந்த கேள்விகள்லாம் வருவதற்கு ஒரு வயது வேண்டி இருக்கிறது. ஆனா இங்க பாருங்க, நிறைய சின்ன பிள்ளைகள் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்டையும் என்கிட்டையும் கூட கையெழுத்து வாங்கினாங்க. ஒவ்வொரு புத்தகத்தை வச்சிருந்தாங்க. அவர்களோட உலகம் எவ்வளவு அழகான உலகம் இல்லை. அல்ல, நான் தான் முக்கியம் என்று உணராத ஒரே உலகம் குழந்தைகளினுடைய உலகம் மாத்திரம்தான். யாருக்கு முக்கியத்துவம் கிடைத்தாலும் அதை மகிழ்ச்சியோடு பார்க்கிற கண்கள் மழலையினுடைய கண்களாகத்தான் எப்போதும் இருக்கிறது.
அப்போ அதான் அந்த மேடையில ஏறின உடனேயே அந்த ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, அது சொல்ல முடியாத ஒரு உணர்வு. அந்த மாதிரியான கதாபாத்திரங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மேடை பேச்சு என்பது என்னுடைய 5வது வகுப்பிலே தான் ஆரம்பித்தது. அவர் சகோதரர் பூபதி அதை அழகாக சொன்னார். என்னாலெல்லாம் பேச முடியும் என்று நான் நம்பியதே இல்லை. ஏனென்றால் எங்க வீட்டில் எங்க அக்கா ஒரு பேச்சாளர். வீட்டில் யாராவது ஒருத்தர் அப்படி இருந்தா பாக்கி இருக்கிறவங்களாம் அமுங்கி இருக்கணும், அதுதான் அந்த வீட்டோட சட்டமாக இருக்கும். ஒரு நாள் எங்க டீச்சர் என்ன, ஒவ்வொரு திங்கக்கிழமையும் ஸ்டேஜில் ஏறி பேசணும் எங்க ஸ்கூல்ல. எங்க டீச்சர் வந்து, ஏய் எந்திரி. அன்னைக்கெல்லாம் டீச்சருக்கு எவ்வளவு உரிமை சலுகை இருந்தது பார்த்தீங்களா. எந்திரி. நம்ம உடனே டீச்சர் நம்மளை கேள்வி கேட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? திரும்பி பார்ப்போம். அதாவது என்ன கேட்கல, பின்னாடி யாரையோ கேட்கிறாங்க. ஏய் ஒன்னத்தான் எந்திரி, நீ தான் அடுத்த திங்கக்கிழமை பேசணும். நானா டீச்சர்? பேச தெரியாது டீச்சர். பரவாயில்ல பேசு. நான் போய் எங்க அம்மாட்ட வழக்கம் போல அம்மா எழுதி கொடுத்து அதெல்லாம் மனப்பாடம் பண்ணி, மனப்பாடம்னா மனப்பாடம், தர மனப்பாடம். எங்க வீட்டுல கூட்டுற அம்மாலாம் அந்த பேச்சை மனப்பாடமா சொல்லும். ஏன்னா அவ்வளவு தூரம் பிராக்டிஸ் பண்ணியாச்சா. குறிப்பிட்ட முக்கியமான நாள் வந்தது நண்பர்களே, சரித்திரத்தில் முக்கியமான நாள் அந்த நாள். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஏத்திறாங்க. ஸ்டேஜில் ஏறும்போது நமக்கு மேடை என்பது எவ்வளவு போதை இல்லை, அந்த போதைக்கு ஈடு இணையே கிடையாது. இங்க வந்தாச்சு, இந்த மாதிரி ஒரு மைக் முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. அப்புறம் என்னோட ஹைட்டுக்காக குறைச்சல வைக்கிறாங்க. முதல் லைன் அவர் சொன்ன மாதிரி அதே தான். நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன், என் பெயர் கே பாரதி. இவ்வளவுதான் நான் சொல்லணும், அதை தான் நான் மறந்தேன். என் பெயர், என் பெயர், என் பெயர். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஃப்ரெண்ட்ஸ்ன்ற எனிமீஸ் எப்பவுமே இருப்பாங்கல்ல கூட்டத்துல, எல்லாம் ஏ உன் பேர் பாரதிடி, ஏ உன் பேர் பாரதிடி. எல்லாருக்கும் என் பேர் தெரியுது பாருங்க, எனக்கு மாத்திரம் தெரியல என் பேர். எங்க ஹெச்எம் பார்த்தாங்க, அவங்க வந்து அப்பெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க. ஹெச்எம்னாலே ஒரு டெரரா தானே இருப்பாங்க. இப்பதான் ஒண்ணும் செய்ய முடியாது. ஏதோ ஒரு டீச்சர் இப்படி கை தூக்கினா பையன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், கையெல்லாம் தூக்காதீங்க டீச்சர், நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்க டீச்சர். அப்பெல்லாம் டெரர் மாதிரி தானே இருப்பாங்க. ஏ இவ்வளவு இறக்கு, அடுத்தவளை ஏத்து. நான் எங்க டீச்சர், இப்ப டீச்சர் இனிமே நான் மேடையிலே பேச மாட்டேன் டீச்சர், இதுதான் கடைசி, இனி நான் மேடையில ஏற மாட்டேன்னு சத்தியம் செஞ்சேன். எங்க டீச்சர் என்ன சொன்னாங்க, அடுத்த திங்கட்கிழமை நீ தான் பேசுற. நாங்க என்னை விட்டுருங்க டீச்சர், வேணாம் டீச்சர், எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், நீ தான் அடுத்த திங்கக்கிழமை என் பெயர் பாரதிய சொல்லிட்டேன், ஆனா அடுத்த லைனை மறந்து போயிட்டேன். இந்த மாதிரி 7 வாரம் மறந்து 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 எனக்கு புரியல, இந்த டீச்சர் ஏன் என்னை டார்ச்சர் பண்றாங்கன்னு எனக்கு புரியல. என்னை கண்ட பிடிக்கலையா? இப்பவா இருந்தா உடனே போய் அம்மாட்ட சொன்னா உடனே அம்மா அப்பா எல்லாம் கிளம்பி ஸ்கூலுக்கு போய் எங்கள் பிள்ளை மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டார்.
நமக்கு கழுத நம்ம சின்ன பிள்ளையா இருந்த போதும் சந்தோஷமா இல்ல, வளர்ந்த பிறகு நம்ம வேற சாண்ட்விச் ஜெனரேஷன், இரு பக்கங்களில் நமக்கு அடினா மத்தளம். நாம உடனே மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டா நான் வீட்டுல போய் சொன்னேன், எங்க அப்பா 2 வச்சு அவர் வேற மன உளைச்சலை ஏற்படுத்துவார், அதான் சொல்ல முடியாது. என்னை விட்டுருங்க டீச்சர்னு கதறி நான் டீச்சர் நீ தான். 7வது முறை பேசும்போதுதான் ஒரு முக்கியமான உண்மை எனக்கு தெரிந்தது. பேச்சாளர்கள் எல்லாவற்றையும் நினைவிலே வைத்துக் கொண்டு அப்படியே மறக்காமல் இருப்பார்கள் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். பேச்சாளர்களுக்கும் மறக்கும். பேச்சு என்பது என்னவென்றால் நாம் எங்கே மறந்தோம் என்பது ஆடியன்ஸுக்கு புரியாத மாதிரி நடிக்கிற ஒரு நடிப்பு இருக்கிறதே, அதுதான் பேச்சு. எனக்கு தெரிந்த ஒரு பேச்சாளர் பேசுவார், இளம் என்று அசையி இருப்பாரை காணின் நிலம் எனும் நல்லாள் நகும். இதுதான் குறள். இளம் என்று அசையி இருப்பாரை மறந்து போச்சு என்று சொன்ன வள்ளுவன் அல்லவா இந்த தங்க தமிழ்நாட்டினுடைய சிற்பி. இந்த மாதிரி எல்லாரும் கை தட்டினாங்க. அவர் திருக்குறளை மறந்தார்ன்றது அவருக்கும் வள்ளுவருக்கும் மாத்திரம்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்ப யோசிச்சு பாத்தீங்களா, மேடை அதுல ஏறுகிற போதே அது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட்னு தான் சொல்லணும். மேடை இப்ப இவங்க நடித்தார்கள், பாடினார்கள், அது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட். ஆனால் பேச்சு என்பதே கூட ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட் தான். நடிப்பு என்பது ஒரு பர்ஃபார்மிங் ஆர்ட். ஏனென்றால் அதற்கான ஒரு உடல் மொழி தேவையாக இருக்கிறது. நம்ம வைகை புயல் வடிவேலு அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு வசனம் சொல்ல மாட்டார், முகத்தை திரும்பி பார்த்தா நம்ம 3 நாள் சிரிக்கிறோம். ஒண்ணுமே சொல்லல அவர். இன்னும் கவுண்டமணி ஒரு படத்துல ஒரே ஒரு வசனம் தான் சொல்லுவார். அவர் ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை வந்து வாடகைக்கு விடுற கடை வச்சிருப்பார். ஒரு செந்திலி அண்ணே இது எப்படி நே எரியும்னு உடைச்சிருவார். அது இந்த மேண்டில் உடைச்சிருவார். உடைச்ச உடனே ஒரு அம்மா வரும், பெட்ரோமாக்ஸ் வாடகைக்கு வேணும். பெட்ரோமாக்ஸே தான் வேணுமா? இப்ப இந்த வசனத்தை தனியா சொல்லி பாருங்களேன் நீங்க. பெட்ரோமா சிரிப்பு வருதா நமக்கு? சிரிப்பு வராது தானே. ஆனா அவருடைய அந்த உடல் மொழி, அந்த முகத்தை திருப்புகிற அந்த வேகம், அந்த வார்த்தைகளை அவர் உச்சரிக்கிற போது அந்த வார்த்தையில அந்த சொற்களில இருக்கிற அந்த ஸ்பேசிங், நம்ம அப்படி சிரிக்கிறோம். எவ்வளவு வருஷம் ஆச்சு அந்த படம் வந்து, இன்றைக்கும் மீம்ஸ் மெட்டீரியல்லாம் அதுதான் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நடிப்பு என்பது மேடையிலே ஆற்றுகிற போது அதற்காக ஒரு உடல் மொழி தேவையாக இருக்கிறது. கடவுள் அமைத்து வைத்த மேடை என்றால், மேடை என்றால் இந்த மாதிரி இருக்கிற மேடைகள் மாத்திரம் இல்ல, வாழ்க்கையே கூட ஒரு மேடை தான். அந்த மேடையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஷேக்ஸ்பியர் சொன்னார், வாழ்க்கையே ஒரு நாடகம்தான், நாம் எல்லாரும் நடிகர்கள் என்று சொன்னார். The life is nothing but a stage and we are all actors.
உடனே நாம ஷேக்ஸ்பியர்ட்ட போய் அதெல்லாம் ஸ்டேஜில் வேணா நடிக்கலாம், நம்ம என்னப்பா வாழ்க்கையில நடிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில நடிக்கிறது இல்ல, வாழ்க்கையில நடிக்கிறது இல்ல. இன்னைக்கு காலையில கோயம்புத்தூர் விமான நிலையத்துல இங்க வர்றதுக்கான பயணத்துல நாங்க அந்த கேட் முன்னாடி உக்காத்தி வச்சு நம்மள அப்படியே உக்காத்தி வச்சிருப்போம். இந்த கேட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா வெளியிலயும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது, அங்கேயே அப்படியே இருந்தோம். என் பக்கத்துல ஒரு இளைஞர், ஐடி துறையில வேற, இங்க யாராவது ஐடி துறை இளைஞர்கள் இருந்தால் தப்பா நினைக்காதீங்க, நீங்க இல்ல, அவர் வேற ஆள். அவர் ஐடி துறை இளைஞர் ஒருத்தர் போன்ல அவரோட பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கார். அவருடைய பாஸ் கிட்ட பேசுறார். Sir, I think I am having corona. எனக்கு தூக்கி வாரி போடுது. அடப்பாவி, இப்பதான்டா நானே ஹாஸ்பிட்டல் இருந்து வந்திருக்கேன், எனக்கு தூக்கி வாரி போடுது. அப்புறம் என்ன சொல்றார், so I think I will do a test and come after 3 days. முன்னாடிலாம் லீவ் வேணும்னா பாட்டியை தான் சாகடிப்பான். இப்போ லேசா இருமுது காய்ச்சல் இருக்குன்னா பாஸே சொல்லுற, நீ 10 நாள் இந்த பக்கம் வந்துடாத, நீ வீட்டுல இருந்த வேலை செய், வேலை செய்யாம போனாலும் போ, இங்க வராத. கொரோனா எப்படியெல்லாம் சில பேருக்கு உதவுகிறது பாருங்க. அவர் சொல்றாரு, இப்போ இது வாழ்க்கை தானே, இந்த வாழ்க்கையில அவர் நடிக்கிறாரா என்றால் நடிக்கிறார். அவர் தான் அப்படி செய்வார், நாங்களாம் அப்படி செய்ய மாட்டோம்னு நாம நம்மில் எத்தனை பேரால் சொல்ல முடியும்? எல்லாரும் ஏதோ ஒரு கட்டத்தில் நடித்துத்தான் ஆக வேண்டி இருக்கிறது. இப்போ சொந்த வீட்டுல உறவுகளுக்கு இடையில் நடிப்பு இருக்கக்கூடாது தானே, நடிப்பே இல்லாதது தானே உறவு. ஆனா அப்படியா உறவுகள் இருக்கிறது? அப்படியா உறவுகள் இருக்கிறது? போன் வருது, அந்த ஒரு பாப்பாக்கு ஒரு அம்மா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, பொய் சொல்லக்கூடாது பாப்பா, பொய்யே சொல்லக்கூடாது, நல்லா தானே சொல்லி கொடுக்குறாங்க அவங்க அம்மா. அப்போ ஃபோன் வருது, இந்த பாப்பா ஃபோன் எடுத்து ஹலோ, அவங்க பாட்டி பேசுறாங்க. பாட்டினா அம்மாவுடைய அம்மா இல்ல, அவங்க பேசுறாங்க. அம்மா பாட்டி பேசுறாங்க. எந்த பாட்டிடி? நம்ம பெங்களூர் பாட்டிம்மா. என்னவா கேளு. பாட்டி என்ன, நாங்கெல்லாம் நாளை கிளம்பி அங்க வரோம் அந்த பாட்டி சொல்லுது. உடனே இந்த பாப்பா, அம்மா அவங்களாம் நாளை கிளம்பி இங்க வராங்களா, எங்க வீட்டுல எல்லாருக்கும் மெட்ராஸ் ஐன்னு சொல்லு. சென்னையில இருக்கு இப்போ எங்க வீட்டுல. இப்ப இந்த பாப்பாக்கு சந்தேகம் வருது, இப்பதானே 1.25 நிமிஷம் முன்னாடி பாப்பா பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லல் ஆகாது பாப்பான்னு மகாகவி பாரதியே அம்மாவோட வடிவத்துல பார்த்தேன்னு. இப்போ அந்த முகம் நிஜ முகமா, மாமியார் இங்கே வருவதை தள்ளி போடுகிற இந்த முகம் நிஜ முகமா? அந்த குழந்தைக்கு சந்தேகம் வருது. அந்த இடத்திலே அந்த தாய்மார்கள் எல்லாரும் வணக்கத்துக்குரியவர்கள், ஆனா யாருமே நடிக்கலன்னு சொல்லல முடியாது. அப்பாக்களும் நடிக்கத்தான் வேண்டி இருக்கிறது, பாவம், வேற வழி இல்லை, என்ன செய்வது?
அவங்க சகோதரி வந்து ஒரு 3000 ரூபாய் தான் கேட்டிருக்கு. இவர் போய் இந்த வீட்டை அம்மாட்ட சொல்லணும், எங்க அக்கா 3000 ரூபாய் கேட்டிருக்கான்னு. ஆனா அவர் யோசிக்கிறார், இது அப்ரூவல் ஆகுமா ஆகாதா, சாங்ஷன் ஆகுமா சாங்ஷன் ஆகாதா. அவர் சொல்றாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் தான் நாளைக்கு ப்ரமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறோம், அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் வச்சிருக்கான் பாரு, நம்ம ஒரு 3000 ரூபாய் மொய் எழுதலாமா? அந்த அம்மா மேலும் கீழுமா பார்க்குது, எந்த ஃப்ரெண்டு? அது உஷார் பார்ட்டி இல்லை, அது எந்த ஃப்ரெண்டு? அதான் உனக்கு தான் தெரியுமே, அந்த நாகராஜன் தான். அவருக்கு ஃபோனை போட்டு கொடுங்க நான் கேட்குறேங்குது. அப்ப நீ அவர்கிட்டலாம் நீ பேச வேணாமா, இதெல்லாம் விசாரிச்சா மரியாதையா இருக்காதுமா, 3000 ரூபாய் தானே, நீ எவ்வளவு ஆர்டர் பண்ற, சினிமாவுக்கு போனாலே 1500 ரூபாய் செலவாகுது, விட்டு தள்ளுமா. இப்போ இது ஒரு நடிப்பா என்றால் இது ஒரு நடிப்பு தான். இது தேவையா இருக்கிறதா என்றால் தேவையா இருக்கிறது தான். இன்டர்வியூக்கு போறீங்க, இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, இன்டர்வியூல போய் செய்யற முதல் வேலை என்ன? தெரியாததை தெரியும் என்று சொல்லுவதுதான் இன்டர்வியூக்கள்ல நாம் செய்யற முதல் வேலை. Do you know C++? அந்த சைடு அவன் இது மட்டும் போல. Yes, I know C++, I know Java. Hey, எப்படா போக போக பார்த்துக்கலாம்டா மச்சான்றோம். எல்லாவற்றையும் விட மிக அதிக நடிப்பு அரங்கேறுகிற இடம் எது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம். காதலிக்கும் போது சொல்லுகிற பொய்களை எல்லாம் நீங்கள் அச்சடித்தால் இந்த புத்தக கண்காட்சி போறவே போறாது. என்னை ஒரு முறை பார்த்தாய், இதயத்துக்குள் முள் தைத்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார். உன்னுடைய பாதம் பதிந்த இடத்தில் நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்னு ஒருத்தன் கவிதை எழுதினான். தட்டு கூட வாங்க லாயக்கில்லாத ஃபேமிலியா சாமின்னு அந்த பொண்ணு கேக்குது. அப்போ நடிப்பு என்பது அன்றாட வாழ்க்கையிலே கூட தேவையான விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஆனா சில ரூல்ஸ் இருக்கு, அதைத்தான் உங்களோடு நான் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒரு நாடகம் மேடையில நடக்கிற போது முதல் ரூல் என்ன? பங்கேற்கிறவர்கள் எந்த இடத்துல என்ட்ரி, எந்த இடத்துல எக்ஸிட். இப்ப எல்லாம் நீங்க எல்லாருமே நாடகத்துல நடிச்சிருப்பீங்க, உண்டா இல்லையா? நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும். நீ ஏழாவது காட்சியில வரணும்னா ஏழாவது காட்சியில தான் உள்ள வரணும். அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா என்னை பார்க்க வந்திருக்காங்க, முதல் காட்சியில வந்து ஓரமா நிக்கிற கூடாது. நீ எப்ப வரணுமோ அப்பதான் வரணும். உன்னுடைய காட்சி எப்போது முடிகிறதோ வெளியில போடும். ஷேக்ஸ்பியர் அதைத்தான் சொல்றார், everybody has their own entry and exit. வாழ்க்கை என்கிற நாடகத்தில் நாம் உள்ளே நுழைவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது, வெளியேறுவதற்கான ஒரு கட்டம் இருக்கிறது. இருக்கா இல்லையா?
உள்ளே நுழைவது என்பது பிறப்பு, வெளியே போவது என்பது மரணம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். கவிஞர் அப்துல் ரஹ்மான் சொல்லுகின்றார், கதவுகள் என்ற தலைப்பிலே எழுதுகின்றார். பித்தன் கதவுகளை திறப்பதும் மூடுவதுமாக இருந்தான். எதற்காக கதவை திறந்து திறந்து மூடுகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன். பித்தன் சொன்னான், கதவுகள் வெளியே போவதற்கா உள்ளே வருவதற்கா என்று பித்தன் கேட்டான். மரணமும் ஜனனமும் கதவுகள், இரண்டிலும் உள்ளே வருகிறோமா வெளியே போகிறோமா என்று பித்தன் கேட்டான் என்ற அபாரமான கவிதையை அப்துல் ரஹ்மான் எழுதுகிறார். இப்போ வாழ்க்கை என்கின்ற நாடகத்தில் என்ட்ரிக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு, எக்ஸிட்டுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அது மாத்திரம் அல்ல, நம்முடைய குடும்பத்தில், அலுவலகத்தில், நாம் இருக்கிற மேடைகளில் கூட சில சமயங்களில் நாம் முன்தோன்றி பேச வேண்டும், சில சமயங்களில் மற்றவர்களை பேச விட்டு கொஞ்சம் பின்னே வரணும். எப்ப முன்னாடி வரணும் எப்ப பின்னாடி வரணும்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல புது மருமகள் வந்தாள் என்றால், அத்தை நான் சமைக்கட்டா அத்தை என்று கேட்டால், அந்த நேரத்தில் வேண்டாமா நானே பார்த்துக்கிறேமான்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அந்த நேரத்தில் செய் பார்க்கலாம், உங்க வீட்டுல என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் என்றால், அந்த அம்மா வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணுது. உடனே உங்க மகன் வந்து, darling do you need some help? உடனே பக பகன்னு எரியுது. ஏன்னா இந்த அம்மா வந்து 27 வருஷமா சமைச்சிருக்கு, இது மட்டும் அவன் கேட்கல. ஒண்ணுமே சில வெங்காயத்தை வெட்டுறதுக்கு என்ன help, do you need some help? அந்த அம்மா அந்த பொண்ணு ரசம் வைக்குது. உங்க வீட்டுல இப்படித்தான் ரசம் வைக்க சொல்லி கொடுத்தாங்களா, இதுதான் ரசமா என்று அந்த டயலாக அந்த நேரத்துல சொல்லக்கூடாது. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு, நீயும் உன் வீட்டுக்காரர் இது சாப்பிடு, எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் வேற மாதிரி, இதுதான் உங்க டயலாக. எந்த டயலாக எந்த இடத்துல சொல்லணும்ன்றது நமக்கு தெரியணும். டயலாக மாத்திட்டீங்கன்னா பிரச்சனை வாழ்க்கையில். சில இடங்களை முன்னாடி நிக்கணும், சில இடங்களை பின்னாடி நிக்கணும். மகாபாரத போர் முடிந்தது. மகாபாரத போர் முடிந்த உடனே அர்ஜுனனுக்கு அந்த போரை தான் தான் வென்று எடுத்தேன் என்று ரொம்ப மகத்தான ஒரு பெருமை இருந்தது. நியாயம் தானே? எத்தனை பெரிய வெற்றி! கண்ணன் வந்து அர்ஜுனன் கேட்கிறாராம், அர்ஜுனா என்னுடைய யாதவ குலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பாவம் வந்திருக்காங்க என்னை பார்க்கறதுக்கு, இப்ப அவங்கள திரும்பி போகணும், போற வழியில திருடர் பயம் இருக்கிறது, நீ அவங்கள போய் பத்திரமா கொண்டு விட்டுட்டு வந்துடுறியா என்று கண்ணன் கேட்கிறான். அர்ஜுனன் சொல்றான், இந்த வேலைக்கெல்லாம் நான் தான் போகணுமா? நான் மகாபாரத போரையே ஜெயித்தவன் அல்லவா? சாதாரண திருடர்களை ஜெயிக்கிறதுக்கு என்னதான் நீங்க அனுப்பணுமா என்று அர்ஜுனன் கேட்கிறான். கண்ணன் வந்து, நீ கொஞ்சம் போனா எனக்கு தைரியமா இருக்கும்பா. சரி சரி போறேன்னு போறான். அங்கே திருடர்கள் வருகிறார்கள். அர்ஜுனன் தன்னுடைய காண்டீபத்தை எடுத்தான், வில்லை அடித்தான். ஒரு வில்லு கூட திருடர்கள் மேல போய் விழல. மகாபாரத போரை ஜெயித்த கை அந்த கை. ஆனால் ஒரு வில் கூட, ஒரு அம்பு கூட நினைத்தபடி திருடர்கள் மீது போய் விழவில்லை. அப்ப கண்ணன் வந்தான். கண்ணனே வந்து திருடர்களை விரட்டி அனுப்பினான். அர்ஜுனன் கேட்டான், கண்ணா என்ன ஆயிற்று என்னுடைய கைக்கு? இது மகாபாரத போரை ஜெயித்த கை, ஆனால் என்னுடைய ஒரு அம்பு கூட இலக்கை தொடவில்லையே, எனக்கு என்ன ஆயிற்று, என் திறமைக்கு என்ன ஆயிற்று? கண்ணன் சொன்னான், உன்னுடைய திறமை என்பது உன்னிலிருந்து வருவது அல்ல, அது உனக்கு கொடுக்கப்பட்டது. அதனுடைய நேரம் முடிந்த உடனே அந்த திறமை அதற்கு பிறகு பயன்படாது. அர்ஜுனா, நீ ஒரு கருவி மாத்திரமே என்று தெரிந்து கொள் என்று கண்ணன் சொன்னதாக ஒரு மகாபாரத கதை இருக்கிறது. அப்போ வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும், ஒவ்வொருவருக்கான நேரமும் வரும்.
தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். டூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்க. தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். டூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்க. தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். டூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான்.
கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்க. தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். டூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்க. தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அதிலார் மேற்கொள்வது முயூவ விளக்க உரை. தவக்கோலமும் தவோழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்டோபர் கோலத்தை தவோழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். டூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்றிருந்தவர்கே இப்பிறப்பில் தவம் செய்ய நேரும். அத்தகைய நோக்கம் இல்லாதவர் இப்போது தவத்தை மேற்கொள்வதும் வீண்தான். கலைஞர் விளக்க உரை. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்க.